உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் 267வது குருபூஜை விழா இன்று காஞ்சிபுரத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பின்பு அவரது பிறந்தநாளையொட்டி பூக்கொடை சத்திரம் அருகே உள்ள யாதவ சமுதாய கூடம் திருமண மண்டபம் அருகில் வண்ண வண்ண மலர்களால் அவரது திருவுருவ சிலை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் வீரன் அழகு முத்துக்கோன் சிலைக்கு அரசியல் கட்சி தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் தொண்டர்களும் என பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் அருகே சுமார் 500க்கும் மேற்பட்டோர் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் போன்ற கண்கவர் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் பேண்டு வாத்தியம், தாரத்தப்பட்டு குழுவினருடன் 108 பால்குடம் ஏந்தி பேரணியாக சென்று கச்சபேஸ்வரர் திருக்கோவில், சங்கரமடம், பெரிய காஞ்சிபுரம் மார்க்கெட் வழியாக 4 ராஜவீதி வழியாக வலம் வந்து பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள யாதவ சத்திரம் அருகே உள்ள நிறுவப்பட்டுள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பாஜக, அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அண்ணா ஹெட்லைன்ஸுக்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasivar.